<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு shopping vlog தான். நம்ம எங்கன்னா வெளியில் போகிறோம், ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னா முன்னாடியே ஒரு shopping போவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு shopping கூட இது வச்சுக்கலாம். வாங்க வாங்க எல்லோரும் சரவணா ஸ்டோருக்கு போகலாம். ஏ லெஜண்ட் நிற்கிறார்ப்பா. அட ஆமாம், நம்ம விஜய் அடுத்து அடுத்து நிரப்ப போகிறது லெஜண்ட் தான் பேசிக்கிறாங்க, அது உண்மைதானா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரே டவுட்டு. அது உண்மையாக இருந்தால் கமெண்ட் வந்து சொல்லுங்கள். சரி, நாங்களும் பசங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு The Legend சரவணா ஸ்டோர்ஸ்க்கு பாடிக்கு போனோம். போயிட்டாங்க. என்ன பண்ணோம், போன உடனே என்னோடய ஃபஸ்ட்டு ஷாப்பிங் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து ஃப்ளோருக்கு போயிடுவேன். ஃபிஃப்த்து ஃப்ளோரில் தான் நம்மளுக்கு கிராசரியும் இருக்கும், மேக்கப் ஐட்டம்ஸு, கிளிப்பு, கம்பல் எல்லாமே இருக்கும். ஸோ பசங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு கடை கடை நான் போயிட்டே இருக்கும்போது எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு குரல் கொடுத்தாரு. எங்கே போகிற கீதான்னு கேட்டார். நான் வந்து ஃபிஃப்த்து ஃப்ளோருக்கு போகிறேன். ஃபிஃப்த்து ஃப்ளோருக்கு போ, ஆனால் எதுவுமே வாங்கக்கூடாது, என் கூட வா மேலேன்னு கூப்பிட்டாரு. இல்லை இல்லை, நீங்கள் போய் உங்களுக்கு தேவையான பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணுங்கள், எனக்கு தேவையான பர்ச்சேஸ் போய் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிடுகிடு நானும் அங்கேருந்து கிளம்பி ஃபிஃப்த்து ஃப்ளோருக்கு வந்தாச்சு. பார்த்தா நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் எல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது கேர்ள்ஸுக்கு லேடிஸுங்களுக்குலாம் சும்மா இருக்க முடியுமா? எவ்வளோ கிளிப்ஸு, எவ்வளோ பேண்ட்ஸு, ஹேர் பேண்ட்ஸுன்னு எல்லாமே அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். சஞ்சித் இந்த பேண்ட் எடுக்கிறியாம்மா, அந்த பேண்ட் எடுக்கிறியாமான்னு கேட்டேன். வேடா நம்ம பார்க்கலாம், நம்ம அப்பா ஒரு பட்ஜெட் சொல்லியிருக்காரு, அதுக்குள்ளேயே நம்ம பார்த்து என்ன வாங்க முடியும்னு பார்த்துக்கலாம்டான்னு சொல்லி எனக்கு தேவையான பேண்டெல்லாம் எனக்கு இல்லை பவிஷ்காவுக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஏமாற்ற முடியும். பவிஷ்கான்னு சொல்லி பவிஷ்கா பேரை சொல்லி எனக்கும் தேவையான கொஞ்சம் பொருள் எடுத்தேன். கிளிப்பெல்லாம் இவ்வளோ கிளிப்பு இருக்குது. கிளிப்பு ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்மளே ஒரு பயந்துருவோம். பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கிளிப்லாம் கூட முப்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தி ஆறு ரூபான்னு பிடிச்சிருக்காங்கங்க. இவ்வளோ ரேட்டு சொல்கிறியா, எதுக்கு நீங்கள் அங்கே போய் வாங்குற அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. கேட்குற மைண்ட் வாய்ஸ் எனக்கும் கேட்டுடுச்சு. இருந்தாலும் நம்ம சரவணா ஸ்டோருக்கு போனால் எதுவும் வாங்காமல் இருக்கக்கூடாது இல்லையா, ஏதாச்சும் வாங்கணும். பார்த்தீங்கன்னா கம்பல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. கம்பலெல்லாம் பார்த்தேன், பட் கம்பல்லாம் வாங்கலை. பவிஷ்காவுக்கு ஒரு சின்ன சின்ன ஸ்டட்டுலாம் வாங்கினேன். அது இல்லாமல் கொஞ்சம் nail polish, lipstick, eyebrow pencil இதெல்லாம் வாங்கணுமேன்ட்டு கொஞ்சம் வாங்கினேங்க. இது எதுக்கான விளாக்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ட்ராவல் விளாக் வரப்போகுது. ஸோ அதுக்கான ஒரு முன் பர்ச்சேஸ் அதுக்காக தான் போயிருந்தோம். சரி கொஞ்சம் கொஞ்சம் பொருளாக வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கினோம். இது பார்த்தீங்கன்னா இது கம்பலாங்க, கோல்டு டிகர்னு ஒரு கம்பல். இது எப்படிங்க காதில் மாட்டுறது, அது எப்படி காதில் மாட்டுறது எனக்கும் புரியல. இதெல்லாம் கூட விற்கிறாங்க பார்த்துக்குங்களேன். ஒரு காதில் இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு மாட்டணும் போல். பார்க்க நல்லா தான் இருந்துச்சு, பட் அது யார் வாங்கி போடுவோன்னு தெரியல. இதெல்லாம் வாங்கிட்டு சைலண்ட்டாக அவர் வர வச்சிட்டேன். அவரோட பர்சனலாக ஒரு பர்ச்சேஸ் இருந்துச்சு, அதெல்லாம் அவர் முடிச்சுட்டு கீழே வர ஃபோன் பண்ணோம். உங்களது பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சா நான் கேட்டேன். ஆ முடிஞ்சிச்சு, நீ எங்கே இருக்கிற? ஃபிஃப்த் ஃப்ளோரில் தான் இருக்கிற, கொஞ்சம் வாங்கன்னு கூப்பிட்டேன். உடனே வந்து பில்லை பார்த்துட்டு ஆஹா அப்படின்னாரு. பரவாயில்ல சாரி டாடி, கொஞ்சம் போட்டு கொடுங்களேன் அப்படின்னு நான் சொன்னதும் அவரும் பில்லாம் போட்டு சரி எப்பவுமே அங்கே போனால் இது வாங்க மாற போகிறதில்ல, சரி இதெல்லாம் வாங்கினதெல்லாம் எடுத்து பையில் போட்டு பேக் பண்ணி கொடுத்து அங்கேருந்து நாங்கள் கிளம்பி ஸ்லிப்பர் ஃப்ளோருக்கு போயிட்டோம். அதாச்சும் செவன்த் ஃப்ளோர்னு நினைக்கிறேன். அங்கே போனோம். அங்கே போயிட்டு சாய்க்கும் பவிக்கும் ஸ்லிப்பர்ஸ்லாம் வாங்க வேண்டியதுச்சு. கொஞ்சம் ஸ்லிப்பர்ஸ்லாம் வாங்கினோம். அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோரில் வந்து எனக்கு சில பல ஐட்டங்கள்லாம் வாங்க வேண்டியதுச்சு, அதெல்லாம் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவிஷ்கா வாட்ச் தான் வேணும் அப்படின்ட்டு ஒரே அழ.
சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு வாட்ச் வாங்கலான்னு போனால் எனக்கு எல்சா வாட்ச் தான் வேணும் அவள் கேட்டாள். சரி எல்சா வாட்சும் அவளுக்கு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கும் பில் போட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கீழே வந்தேங்க. ஸ்லிப்பரை பாருங்களேன், கலர் கலராக பச்சை மஞ்சள் ரோஸுன்னு ஒயிட்டு ரோஸுன்னு இதெல்லாம் எப்படிங்க போடுவாங்க அப்படின்னு நானே யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்களும் அப்படி தானே யோசிக்கிறீங்க? இந்த மாதிரி ஸ்லிப்பர்லாம் அங்கே நிறைய வச்சுருந்தாங்க. டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி ஃபுல்லாக அவ்வளோ செருப்புங்க. எந்தெந்த ஃப்ளோருக்கு போகிறோமோ நம்மளுக்கு என்ன பொருள் வேணுமோ அது ஃபுல்லாக கடல் மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க. அதில் நம்ம எது எடுக்கிறதுன்னு நம்மளுக்கே குழப்பமாக இருக்குது. சின்ன கடைக்கு போனால் கூட இதுதான் தேவை நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். பட் சரவணா ஸ்டோருக்கு போனோம்னா நம்ம எது எடுக்கிறோன்னு நம்மளுக்கே தெரியாது. ஏன் எடுக்கிறோம் எதுக்கு எடுக்கிறோன்னு தெரியாமையே சில பொருள்களை எடுப்போம். அந்த மாதிரி தான் நான். நீங்கள் இதில் சில பேர் அப்படி இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கமெண்ட் சொல்கிற கமெண்ட்டில் சொல்லுங்கன்னு சொல்கிறேன். பட் யாரும் கமெண்ட் போட மாட்டீங்க. இருந்தாலும் என்னோட பர்சனலாக நான் சொல்ல வேண்டியதை நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஃப்ளோரில் போனோம்னா ஒரு ஃப்ளோரில் மட்டும் நம்ம போய் பார்த்துட்டு வர மாட்டோம், எல்லா ஃப்ளோரையும் நம்ம அலைவோம். சரின்ட்டு அப்படியே பவிஷ்காக்கு ஃபஸ்ட்டே சொன்னார், பவிஷ்காக்கு ஸ்லிப்பர்லாம் இருக்குது, இப்போ தான் நிலா பாட்டிக்கு ஒரு ஸ்லிப்பர் வாங்கணும் வாங்காதுன்னு சொன்னார். பொம்பளை பசங்களுக்கு நம்ம செருப்பையும் ட்ரெஸ்ஸையும் பார்த்தோம்னா வாங்காமல் இருக்க முடியாது இல்லையா? சரி அவளுக்கும் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் ஸ்லிப்பர் வாங்கினேங்க. இரநூறுபா தான் அந்த ஸ்லிப்பர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. இதை நான் நான் ராஜஸ்தானி ஸ்டைலில் ஸ்லிப்பர்ஸ் நிறைய வச்சு, பட் இந்த ஸ்லிப்பர் நான் வாங்கலை, வேறு டைப்பில் ஸ்லிப்பர் வாங்கினேன். அது தீபாவளிக்கு எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லி அதுவும் எடுத்து வச்சாச்சு. சரின்ட்டு பவிஷ்கா ஸ்லிப்பர்லாம் போட சொல்லி பார்த்தோம். எல்லோரும் போட்டு பார்த்துட்டு அந்த அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு அப்புறம் நாங்கள் வந்துட்டோங்க. சரி மேலே போகலாம், நைன்த்து ஃப்ளோரில் போகலாம், முக்கியமான ஐட்டம் சாப்பிட்ற ஐட்டம்லாம் இருக்குமே. புரட்டாசியில் வேறு நம்ம நான்வெஜ் சாப்பிட்டு நான்வெஜ் சாப்பிட போகிறதில்ல, வெஜிடேரியன் தானே. சரி போய் பார்க்கலான்னு போனால் அவ்வளோ க்ரௌடு. இங்கே எந்த ஃப்ளோர்லேயும் இல்லாத க்ரௌடு ஃபிஃப்த்து ஃப்ளோர்லேயும் நைன்த்து ஃப்ளோர்லேயும் எங்கே தான் ஜனம் இருக்குமே தெரியல, அவ்வளோ க்ரௌடுங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஃபிஃப்த்து ஃப்ளோருக்கும் போகல, ஃபிஃப்த்து சாரி ஃபிஃப்த்து ஃப்ளோர்லேருந்து எனக்கு நைன்த் ஃப்ளோருக்கு போய் நைன்த் ஃப்ளோரில் க்ரௌடாக இருந்துச்சுன்னு கீழே இறங்கி வந்து வெளியில் எங்கன்னா போய் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அன்னையோட பர்ச்சேஸை நாங்கள் முடித்தோங்க. இப்படி தான் அன்றைக்கி போச்சு எங்களோட சண்டே விலாக். சரி ஓகேங்க. ஸோ நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பி அம்பத்தூருக்கு வந்தோங்க. அம்பத்தூரில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். மீண்டும் ஒரு நல்ல விலாகில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா பாய்.